அதானே அவங்க லைஃப்ல ப்ராப்ளம் வந்துச்சு, நானும் அனுபவிக்கணும்ல அதான். கண்டிப்பா. யான் பெற்ற துன்பம் இந்த வையகமும் பெறுக அப்படின்னு தான் பழி வாங்குவோம். வணக்கம். இனிய இரவு வணக்கம். லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தூக்கம் வருது, பேசுங்க கொஞ்சம். முக்கியமா முக்கியமா இந்த சொந்தக்காரங்க அவங்க தலையில கோழி வைக்கணும். கொல்லி வைக்கணுமா? சே சே, அப்படிலாம் பண்ண வேண்டாம். அவங்க நல்லதுன்னு நினச்சி தான் பண்ணுவாங்க. யார் சொன்னா கல்யாணம் ஆகலைன்னா ஜாலியா இருப்பாங்கன்னுட்டு? அதாவது ஒரு நாள் தலை வலிச்சு படுக்கும்போது தான் தெரியும். ஐயய்யோ! எல்லாரையும் போல நம்மளும் வயசுலயே கல்யாணம் முடிச்சிருக்கலாமோ அப்படின்னுட்டு. ஆச்சா ஒரு ஏபிஜே மாரி, ரத்தன் டாட்டா மாரி வாழ்ந்துட்டு போகணும் அக்கா. ஓகே தம்பி, கவலைப்படாதீங்க. நம்ம ஆசிரமம் ஆரம்பிச்சிடலாம். சரியா? நீங்க பாட்டுக்கு சம்பாத்தியம் பண்ணி அங்க டொனேட் பண்ணிட்டே இருங்க. லாஸ்ட்ல வயசானதுக்கப்புறம் நீங்களும் அந்த ஆசிரமத்தில வந்து செட்டில் ஆயிருங்க. முடிஞ்சது. ஆனா சம்பாத்தியம் பண்ணி டொனேட் பண்ணிட்டே இருக்கணும். டொனேட் பண்ணிட்டே இருக்கணும். அப்ப வரைக்கும் ஆசிரமத்துக்கு வெளியிலே இருந்துக்கணும். கொஞ்சம் வயசாகி சம்பாத்தியம் பண்ணலாம் முடியலைங்கிற வயசுல அங்க வந்து செட்டில் ஆயிரணும். நல்ல ஐடியா குடுக்குறோம்ல அக்கா? எனக்கு கால் வலி வந்தாலும் நானே பார்த்துப்பேன். அப்புறம் என்ன ஹெல்த் ப்ராப்ளம் வந்தாலும் மோஸ்ட்லி நான் தான் ஹேண்டில் பண்ணுவேன். நல்ல விஷயம். வணக்கம். லைவ் வந்திருக்கிறவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணி பேசுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கூட வந்ததுக்காக ஒரு லைக் போட்டுட்டாவது ஒரு ஹாய், ஹலோ, ஒரு குட் நைட் சொல்லலாம்ல. 100 பேர்களுடன் நிற்பதுடன் தனியாக என்று சாதித்து காட்டுவது சிறந்ததாகும் மக்கள். One man army. கண்டிப்பா.
ஓ! அக்கான்னு சொன்னது தான் லாஸ்ட்ல மக்கள்னு வந்துருச்சோ? இந்த ஒரு குட்டி பிள்ளை இருந்துச்சுல, அதை ஆளை காணும் பாருங்க. லைவை விட்டு எஸ்கேப் ஆயிருச்சு. இப்போ பார்த்தா ஜீனத் சிஸ்டரோட லைவ்ல இருக்கும். இல்லைன்னா மங்கை அம்மாவோட லைவ்ல உட்காந்துருக்கும். இங்கே ஒரு அம்மா லைவ்ல இருக்காங்களா, அவங்க லைவ்ல இருப்போம்னு தோணி இருக்குதான்னு பாருங்க அந்த பிள்ளைக்கு. லேடிஸ் வேலையும் தெரியும். என்னோட அட்வொகேட் ஒர்க்கும் நான் நல்லா பண்ணுவேன். Okay, okay. அது லேடிஸ் வேலைன்னு என்ன தனியாக பிரித்து என்ன இருக்குது? எல்லாருக்கும் அவசியமான அத்தியாவசியமான வேலை அதெல்லாம். எல்லாருமே கற்றுக்கணும். லேடிஸ் ஜென்ஸ்ன்ற வித்தியாசம்லாம் இருக்கக்கூடாது. சமைக்க தெரியணும், துணி துவைக்க தெரியணும், வீடு தூத்து துடைக்க தெரியணும், எல்லா வேலையுமே கற்றுக்கணும். அதில் என்ன லேடிஸ் தனியாக ஜென்ஸ் தனியாக? லேடிஸுக்குன்னு அதை குத்தகை கொடுத்து வச்சுருக்கீங்களா? தாலி பிரியன் மினிஸ் டிஸ்ட்ராக்ட் பண்ணி விட்டார். மைண்டு டிஸ்ட்ராக்ட் பண்ணி விட்டுட்டாரோ? அவர் அவர் மைண்டில் இருக்கிறத சொன்னார் தம்பி. யார் என்ன சொன்னாலும் நாம் நினச்ச விஷயத்தில் டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது. எல்லாரும் சொல்லத்தான் செய்வாங்க. நீ என்ன இதை பண்ணுத, தேவையில்லாத வேலை அப்படிம்பாங்க. எல்லாமே உலகத்தில் தேவையில்லாத வேலைன்னு அவங்களுக்கு தோணுது. அவங்க எவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பாங்க. இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு யார் சொல்கிறாங்களோ, முதல்ல அவங்களுக்கு மூளையே இல்லாத வேலையை அவங்க பார்க்காங்கன்னு அர்த்தம்.